ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to மதுரை பொண்ணு சேனல். நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற விலாக் எதை பற்றி அப்படின்னா, வீக்கெண்டில் ஒன் டே என்னோட டே ஃபுல்லாக எப்படி ஸ்பெண்ட் ஆகுன்றது தான். அஸ் யூஷுவல் நான் என்னோட எல்லா விலாக்ஸ்லையும் சொல்கிற மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா யூடியூபோட ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் வீடியோட எண்டில் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட்னாலே மார்னிங் எந்திரிச்சோடனே பரபரப்பாக ஓடிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு நான்வெஜ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஹைப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுவோம். நான் வந்து இந்த வீக் வந்து ஃபிஷ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். பட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு செம ட்விஸ்ட்டு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புரியும். ரைஸ்க்காக தேங்காய்லாம் உடச்சி பால் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் மில்க் வந்து திக்கான மில்காக இருக்கும். ஸோ அதை வந்து நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து அரைச்சி எடுக்கிற பால் எல்லாமே அது எல்லாமே ஈவனாக ஒரே ஈக்குவலாக வச்சுப்பேன். இந்த மாதிரி நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுப்பேன் ரெண்டுமே. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாளிப்புக்காக நான் எல்லா ஐட்டமும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாண்டா லீவ்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே கறி லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா two grams two twenty grams இருக்கும். ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ ருபீஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் அந்த கொத்தை. நான் வந்துட்டு இன்றைக்கி ரைஸ் குக்கர்லேயே செய்ய போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த பாண்டா லீவ்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஆனியன், கறி லீவ்ஸ், மல்லி புதினா இலை, கொஞ்சமாக வெந்தயமும் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் செய்ய போகிற ரைஸ்க்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே ஒரே ஈவனாக நல்லா பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த ரைஸ் வந்து நான் எது எடுத்திருக்கேன்னா ஜீரா ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ யூஸ்வலாக நான் வந்து பிக் ரைஸ் தான் எடுப்பேன். இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டு கப்பு ரைஸ்க்கு நாலு கப் அளவுக்கு நான் அதில் பால் எடுத்து ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு திக்கான பால் நான் சேர்க்கவே இல்லை. அந்த நான் தண்ணியாக எடுத்து வச்சிருக்கிற பால் தான் சேர்த்தேன். ஃபைனலாக தான் அந்த திக்கான பால் ஆட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு நான் இதுக்கு தண்ணி அளவு வந்து ஈக்குவலாகவே வச்சுருக்கேன். Because நம்ம குக்கரில் வைக்கும் போது வந்து ரைஸ் வரையாக வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக நான் ஈவனாகவே தண்ணி அளவு வச்சுருக்கேன். ஃபைனலாக வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அதில் விட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பட் இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, விசில் போட வேணாம். ஸோ விசில் போடாமல் ஃபுல்லாக குக்கரை நல்லா எப்பவும் போல் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கேஸ் வந்து அதில் காற்று வர ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த இதில் ஒரு விசில் மட்டும் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். மீன் வயல் குழம்புக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய ஆனியன், அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பாதி ஆனியனும் அப்புறம் ரெண்டு தக்காளியும் அதில் போட்டு ஜாரில் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கேப்லேயே ரைஸ் வந்துட்டா விசில் அடிச்சிருச்சு. இப்படி ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தாங்க நான் ஃபிஷ்ஷே எல்லாமே கழுவுறதுக்காக எடுத்தேன். இங்கே தான் செம்ம டெஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஸ்லைஸ் போட சொல்லி ஃபிஷ்ஷை கேட்டால் எனக்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பார்த்தோன்னே செம்ம ஷாக். சரி வேறு வழி இல்லை, நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரியே நம்மளே கட் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு நானே ஒரு சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த புளி தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன் நான் வைக்க போகிற குழம்புக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அதில் லாஸ்ட்டாக நான் கோகோனட் ஆயில் வந்து ஊர்லேருந்தே செக்கில் ஆட்டினது கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதை ஊற்றி பரட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாளிப்புக்காக குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பேனில் நல்லெண்ணெய், இடித்த பூண்டு, கொஞ்சமாக வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அதுலேயே மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ், அப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு அது மேலேயே வந்து நான் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருப்பேன், ஊரில் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஸோ அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக சால்ட் போட்டு அதை நல்லா வதக்கி விட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் கரைச்சி வச்சுருக்க புளி எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி அளவுக்காக நான் ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த மிக்ஸ்லேயே வந்து தண்ணியெலாம் வந்து ஆட் பண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக ஃபிஷ் போடுவேன்.
நான் ஃபிஷ் கறிக்கு யூஸ்வலாகவே தேங்காய் பால் ஆட் பண்ணுவேன், அல்லது தேங்காய் அரைச்சி ஊற்றிப்பேன். ஸோ நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணுறதுக்காக அதுக்கான மசாலாலாம் போட ஆரம்பிச்சாச்சு.
நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, அதோட ரைஸ் ஃப்ளார், இடித்த பூண்டு, கொஞ்சமாக கறி லீவ்ஸ் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லைஸ் துண்டை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து அதில் ஆட் பண்ணி மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நான் எப்போவுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருவேன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இது வந்து ஃபிஷ்ஷு நல்லா ஊற ஊற தான் உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும். நைட்டே கூட பரட்டி வச்சிடலாம். மீன் வயல் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் ஒரு பரட்டு பரட்டிட்டு ஃபிஷ்ஷெலாம் வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ஆயில் விட்டு எப்பவும் போல் நம்ம ஃபிஷ்ஷை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அப்புறம் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம லஞ்சுக்கு போயிடலாம். ஸோ நான் வந்துட்டு என்னோடய லஞ்ச் மெனுவை இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்களும் அந்த லஞ்ச் மெனு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி இப்படி கட் பண்ணி வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றேன். ஸோ டேஸ்ட் வேறு லெவல். அதே மயக்கத்தில் அப்படியே தூங்கி எழுந்திரிச்சு ஈவினிங் ஒரு சூப்பரான அவுட்டிங் போயாச்சு. ஸோ பசங்களுக்காக பார்க் போயிருந்தோம் பக்கத்தில். அவங்க நல்லா விளையாட விட்டுட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு இந்த ஃபலாஃபில்னு சொல்லுவாங்க, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். falafel பார்த்தீங்கன்னா எனக்கும் one of the favourite one இங்கே வந்துட்டு இங்கே இருக்கிற uae ஸ்நாக்ஸ்லேயே. அதை வாங்கி சாப்பிட்றதுக்காக வந்து நின்ன கேப்பில் என் என்னோட பெரிய பையன் வந்து வெளியே இங்கே போகணுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போய் நல்லா விளையாட விட்டுட்டு, குட்டீஸ் இருக்கிற வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வேறு கண்ட்ரியில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கும்போது அவங்கள வந்து வீக் டேஸ் ஃபுல்லாக நம்ம வீட்டில் அடைச்சி வச்சுருக்கும் போது அந்த வீக்கெண்டில் அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக அவங்களுக்கும் கொடுக்கணும்.
அதை
அண்ட் ஆல்சோ நமக்கும் அந்த டைமில் வெளியே போனால் தான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பையனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாச்சு. ஸோ செகண்ட் உள்ளவரும் அழுக ஆரம்பிச்சிட்டாருன்னு அவரையும் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு falafel வாங்கிட்டு வர சொன்னேன். ஸோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் செம்ம சூப்பராக இருந்தது. பட் அன்றைக்கி வந்து எனக்காக புதுசாக இன்னொரு ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா falafel சாண்ட்விச். வேறு லெவலில் இருந்துச்சுங்க. செம்ம ஃபில்லிங்காக இருந்தது. ஒரு ஆளால் ஃபுல்லாக சாப்பிடவே முடியல. ஓகே கேஸ், வீடியோட எண்டுக்குள்ளே வந்தாச்சு. youtube ஸ்டூடியோ போயிட்டு அனாலிட்டிக்ஸில் கண்டிப்பாக வியூட் ரேட்டு, ஸ்வைப்டு ரேட்டை செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களோடது அதிகமாக இருக்கணும் வியூட் ரேட். ஒவ்வொரு வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.